மாயாண்டி சுடலை ஆண்டவருக்கு
ஆமோ அமையா.
கிளாப்பழத்துல இருந்து மாம்பழம்
சரி. ஆமா, மூட மூடையா வைக்கணும் தாயி.
எல்லா பகவகளையும் குடிக்கணும்.
ஆமா ஆமா, காசுக்கு தட்டுப்பாடுன்னு ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி வைக்க கூடாது.
ஆமா.
ஆமா, கிலோ கணக்குல வைக்கணும் வாசலில்.
ஏக்க மாட்டான்.
ஆ கேட்க மாட்டியா?
அப்படி வச்சா ஏக்க மாட்டான்.
கேட்க மாட்டாரு.
நீ ஆக்காத, உனக்கு வச்சா தானே.
உமக்கு வல்லைக மட்டும் தான்.
அங்க ஒரு கோட்டை அரிசி
பொங்கி
அவருக்கு ஒரு வடா
தானே போட்டார் கோழி முட்டை
ஐயா அறுபத்தோரு கோழி அவருக்கு அவித்து வைத்தார் வடம்.
ஆமா,
படபதியிலை
முட்டையோடு ஒரு
முருங்கைக்காயோ
முட்டையோடு ஒரு
முருங்கைக்காயோ
இங்க முண்டனுக்கு படம்.
எங்கே படப்பு போட்டார்.
ஏ மொட்டையோட மருங்க காயோ, ஏ மொட்டையோட மருங்க காயோ, ஏ முண்டனுக்கு படப்பு போட்டோம்.
அப்பா முட்டையோட முருங்கைக்காயோ அந்த முண்டனுக்கு படப்பு போட்டார்.
ஒரு கோட்டை அரிசி கொட்டாரஞ்சம்பா அரிசி.
ஆமா, ஒரே படப்பா இருக்கணுமாப்பா எனக்கு வாசலில்.
ஆமா.
சரி.
எடுத்த உடனே மாத்து வரைக்கணும் இலைய.
ஆமா, என்ன வைக்கணும்? சரி.
அவ்வளோ இலையும் இல்லை, பெரிய பெரிய இலையா இருக்கணும்.
ஆமா ஆமா, தலவாழை இலையா இருக்கணும்.
ஆமா.
சரி.
ஒரு கோட்டை அரிசினா ரெண்டு மூடை
ஆமா, ரெண்டு மூணு அரிசி ஒரே படப்புல இருக்கணும்.
சம்பா அரிசி.
சரி.
உன் வீட்டில் இருக்கே கூவேல
ஆ
ஆ
அது போடக்கூடாது, பிடிக்காது.
போடாத போடாத, பிடிக்காது எனக்கு, ஏத்துக்கிட மாட்டேன்.
ஒரே படப்பு முழு கிடாய் அரு.
சரி. ஆமா, ஒரே படப்புல போடு
படப்புல கறி மட்டும் இல்லப்பா, அதுக்குள்ள கருவாடு வேணும்.
போடு எனக்கு. கருவாடா?
என் பேச்சம்மைக்கு ரொம்ப வாசனை பிடிப்பா.
உன் கருவாடு பேச்சுக்கு வேணும் ஐயாப்பா.
ஆமா.
நம்ம சந்தோஷமா போடுப்பா.
சால கருவாடா இருந்தாலும் குள கருவாடா இருந்தாலும் சரிதான்.
ஆமா ஆமா, உடங்குடியில போய் வாங்கிட்டு வா கருவாடு, நல்லா சந்தோஷமா ஏத்துக்கிடுவேன்.
ஏன் ஏன் ஆலங்குளத்து கருவாடு உனக்கு பிடிக்காதோ?
வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா, அங்க இருந்து இங்க வர வரணுமில்ல.
சரி. அறுபத்தோரு கோழி முட்டையை அவிச்சு வை.
எப்பா நீ அறுபத்தோரு கோழி முட்டை அவிச்சு வைக்கிறது பெருசு இல்ல.
ஆ ஆமா.
அண்ணா இருக்காரா தவசி பிள்ளை, மூக்குல எதுவும் கட்டியிருக்காரான்னு பாத்துக்கோ.
ஆ சேவல் முட்டை இடாதுப்பா, அது உங்க ஊர்ல விடுமா?
சேவல் முட்டை வைக்கணுமா, பொட்டைக்கோழி முட்டை வைக்கணுமா?
சரி,
இல்லை, முட்டையிலே சேவக்கோழி முட்டை.
எங்களையே தலைகளாக்க பாக்கலப்பா.
என்னத்தான் வராங்களா?
சரி
அதானே.
சரி,
சரி, ஒன்று வேண்டாம். லக்கான் கூட்டை வேணுமா இல்லை நாட்டுக்கோழி முட்டை வேணுமா?
ஆ நாட்டுக்கோழி முட்டை இருந்தா கொடு,
நாட்டுக்கோழி வை, நாட்டுக்கோழி
நாட்டுக்கோழியா?
நாடு தான் வேணும், நாடு தான் வேணும்.
வைப்பா, சந்தோஷமா ஏத்துக்கிடுவேன்.
இல்லாத கேட்டா ஹைப்ரிட் தான் நிறையா இருக்கு இப்போ.
சாவலும். ஆமாம் ஆமாம்.
சரி.
அதனால
ஆமோ ஆமையா.
குஞ்சானிக்கு சாவா புள்ள பொடி சவளனிக்கு என்ன பண்ண?
அப்போ சாவ கிடக்கட்டும்.
ஆ
அதனால
அப்படி.
ஆமாம்.
ஒரு முப்பது முட்டையை வை.
சரி
நான் அங்கங்கே வேட்டைக்கு போயிட்டு வரும்போது அப்படியே பலி கொடுப்பேன்.
சரி. ஆமா ஆமோ.
பச்சை முட்டையும் கொஞ்சம் வை.
சரி.
அடுத்து கருவாடு வச்சுட்டியா?
ஆமா ஆமா.
அடுத்து பத்தி வாசனை நிறைந்தது,
என்ன என்னப்பா வேணும்? ஆமா, சைக்கிள் பத்தி வச்சிடாதப்பா, நல்லா ரேட்டு கூட பத்து ரூபாய் வாங்கி வை, சந்தோஷமா ஏத்துக்கிட்டுதான்.
அது வாசனை பிடிக்கும். அப்படியா? ஆமா.
சரி.
அடுத்து தயிர் தெளிக்கணும்.
ஆமா, கட்டி தயிர் தெளிக்கணும் அல்லவா சாப்பாட்டுல.
முருங்கை
பசுமாடு பசுமாடா எரும மாடா?
முருங்கை கீரை இருக்கு பார்த்தியா, ரொம்ப முக்கியம்.
சரி. ஆமா, அரை வெக்கடா நெய் ஊத்தி வறுக்கணும்பா.
இங்கே எல்லாம் அப்படித்தான் இருக்கு.
யாரு யாருக்கு?
என்
யாரா?
தாய் பேச்சுக்கு.
மாயாண்டி சுடலைக்கு அடுத்து இளவரப்பாக இருக்கணும், கருகிறப்படாது,
சரி. என்ன? ஆமா, கீரை அப்படி நெய் ஊத்தி வறுக்கணும்.
நெய் விட்டு வறுக்கணும்.
அது கோயில தான் நிற்கும், இந்த கோயில நிற்காது.
மேல
மேலை இசை கலைஞர்கள் கோவிலுக்கு ஒரு மருந்துகளை விழா கமிட்டியார் சார்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அத்தனையும் காணாதுன்னு சொல்லி எப்பா என் மகராகிய மாயாண்டி சுடலைக்கு
ஆ காணாதுன்னு சொல்லி அப்பா என்ன வேணும் அடுத்து உனக்கு?
அடுத்து நான் வேட்டையாடிட்டு வருவேன்.
சரி, யார யார யார?
நான் சூறையாடணும். எனக்கு குப்பையில சாராயம்.
ஆமா, குப்பியில சாராயமும் குடுவையில தென்னங்கல்லு வையப்பா.
இப்போ சாராயம் ஒரு பக்கம் இல்லை,
கிடையாது கிடையாது. அதனால ஒரு புல்லு வாங்கி வை, இல்லைன்னா ஒரு இல்லைன்னா ஒரு ஆஃப் வாங்கி வை.
அது எதா இருந்தாலும் ஆறுமுகம் உள்ள சுருட்டு ஒன்று வேணும்.
ஆமா, வேணும் வேணும், சுருட்டு வேணும் எனக்கு.
அப்படியே வாய்வு அங்கங்கே களையும்.
சரி, ஆமா, வாய்வே இருக்காது.
அந்த சுருட்டை பிடிச்சோம்னா வாய்வு களைஞ்சிரும்.
நான் வேட்டைக்கு போயிட்டு வந்தேன்.
நான் மயானம் போயிட்டு வர தண்டியும் அது என் சுருட்டு என் வாயிலே இருக்கணும் கருப்பேன்னு.
ஆ ஆ ஆ வச்சுக்க, வாய் ஏற்கனவே அப்படித்தான் இருக்கு.
ஆ ஆமாம்.
என் அருமை மக மாயாண்டி சுடலைக்கு இலையில படப்பு.
ஆமோ ஆமையா. சரி,
எங்க அம்மா சா பயிற்சி பிரமசக்திக்கு சட்டியில சோறு.
ஆமா, பேச்சுக்கு சட்டியில சோறப்பா.
ஏ பொரியா,
என் தம்பி முண்டருக்கு பட்டையில சோறு.
சரி, என்ன சட்டி?
நம்ம வீட்லேயும் மூணு சட்டி இருக்கு.
அப்படியா?
ஆமாம், என்ன சட்டியில் வைக்கணும்?
எதுல உனக்கு பிடிச்சதுல வை.
மண் சட்டியா இல்லை பித்தளை சட்டியா?
மண் சட்டி போதும், தூக்கிட்டு வா.
நம்மகிட்டயும் ரெண்டு மூணு சட்டி இருக்கு.
மண் சட்டி தான்ப்பா நல்லா இருக்கும்.
மண் சட்டியாக்கா?
சரி,
அப்பா உனக்கு வயிறெல்லாம் நிறைஞ்சிடுதாடா.
ஏ ஐயா மகனே மாயாண்டி சோடல.
எனக்கு காவையாரே நிறைய
அலையே
எனக்கு இருபத்தாறு வரிகள்
எல் வேணோ
எங்க ஈசன் மகன் சுடலை அவருக்கு பூரா ஆடை உறவா
சொடலை கீதா ஒரு பரணு
சூடு பன்றி
பன்றி மறுபரணு
எனக்கு பால ஆடை உறவா
ஒரு பரணு
பாடு பன்றி ஒருவா
மறுபரணு
கருங்கிடாயோ ஒரு வார
பரணு ஒரு பரணு
கருங்கிடாயோ ஒரு எனக்கு கருத்த சேவல் ஒரு
மறுபரணு
ஏ கருங்கடா ஒரு
எனக்கு கருங்கிட்டாவும் ஒரு பரணு ஏ கருத்த சேவல் மறுபரணு
துள்ளு மாறி உறவான எனக்கு துவணக்குட்டிய உறவ
பரணே ஒரு பரணே
கழுகு நேர சேவல் எனக்கு கழுவரையும் போட
வலுமே போட வேணும்.
இங்க சுடலை ஐயா ஐயா கேட்டா ஏறு சொல்வார்.
கேட்ட போதியே போதியே ஆர் பகவானோ
வாடியா வாடியா.
ஏது சொல்வார் பகவானோ.
கண்ணு மொழியார பண்ணை குட்டி
என் வாசலில காவு கொடுக்கணுமப்பா.
துள்ளு மறி துவணங்குட்டி அன்னைக்கு தான் ஈடி இருக்கணும்.
சரி, ஆ தோணங்குட்டி. சரி, காவு குடுயா வாசலில.
அந்த குட்டியை கொண்டு வா. கழுகு நிற சேவல் கழுகோடு உனக்கு போருமாய்யா சுடல.
போடு போடுப்பா. எப்ப படப்புலாம் போதுமா உனக்கு?
இந்த கிளட்டி பண்ணி குட்டி ஆகாது.
எல்லாம் ஆ
அப்ப அதுக்கு முதல்ல போடணும் குட்டி.
முத போடணும் குட்டி.
ஆமா, ஆ முடிச்சிருக்க கூடாது.
சரி, கண்ணே முடிச்சுக்க கூடாது. சரி,
ஆ
எனக்கு எல்லா பலியும் சரியா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு ஐயா.
இன்னும் ஒரு பலி வேணுமே.
என்ன பலி என்ன பலி கேட்காரு?
நரபலி கேட்காரு.
என்ன இருக்கார தாளகாரன், அவரை கொண்டு போய் குடுமா நரபலி.
ஆமா, அவனை கொடுத்தா அப்புறம் வரமாட்டான்.
எனக்கு என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே புருஷன்.
ரத்தம் கருப்பாக தான் இருக்கும்.
அதை சொல்லு.
அப்போ போய் கேட்பாள, என் வில்லுக்கு போனீங்களா ஐயா?
ஆஹா, ஒன்றை கொடுக்க மாட்டேனே, நீ
ஆ கொடுக்கப்படாதுக்கா.
ரத்தம்
பயப்படாத.
ஆமாம்,
ரத்தம் சிவப்பாக இருக்காது, கருப்பாக இருக்கும்.
அதான்
நூறு நூ நூறு செங்கடை இருக்கும், செங்கடை
விஷம் விஷம்.
அதான் நோய் இல்லாமல் இருக்கும்.
நோய் இல்லாமல் இருக்கும் பார்த்துக்கோ.
அதான் அந்த ரத்தம்,
அந்த செங்கடாய் தான் கொடுக்கணுமாக்க?
அதான் அதை கொடுத்துரு.
ஆ கொடுக்கலாமாக்கா?
என் அருமை மகன் மாயாண்டி சுடலை ஆண்டவருக்கு நரபலி கேட்டவுடனே ஒரு தெர்ப பொல்லை தானே ஆடு
ஆ யார யார கொடுக்க போறாங்க பாருங்க.
எடுத்தி
அங்க குடிஹரியில் ஓட்டா
தாரே
மந்திரத்தை ஜெபித்தா,
ஜெபித்தாரே
மந்திரத்தை ஜெபித்தா,
ஜெபித்த போதி
மந்திரத்தை
ஜெபித்த போதி
பிறந்தானே கனியா பிள்ளை.
கணிய பிள்ளை ஐயா மந்திரத்தை ஜெபித்த போது பிறந்துட்டானே கனியா பிள்ளை.
கணியனோட கையை வெட்டி அவருக்கு காரி ரத்தம் பலிகோ
பறி கொடுத்தார்
இருபத்தோரு சொட்டு ஈச மகன் தொடலை அங்க இன்பமோட பலிகோ
சொடலக்கித்தாய் பலி கொடுத்தார்
நாக்கரையோ
நறுத்தீரே நறுத்தீரே ஆ கொடுத்தாரே.
ஆளர் நரபலியா.
ஆகரையோ
மகனாகிய மாயாண்டி சுடலை ஆண்டவருக்கு
ஆ சுடலை ஆண்டவருக்கு.
ஆண் அறபலி கேட்டவுடனே ஒரு தர்ப்ப புல்லை எடுத்து மந்திரத்தை சொன்னார்.
சரியா?
மணி மகுடத்தோடு பிறந்தான் கனியா பிள்ளை.
ஆ கனியா பிள்ளை.
அவன் கனியா பிள்ளையா பிறந்தான்.
சரி, ஆமா கனியா பிள்ளை கனியா பிள்ளைன்னு
நம்ம வச்சுக்கிட்டது கனியானோட கையை வெட்டி காரி ரத்தம் பலி கொடுத்தார்.
ஆ பலி கொடுக்கிறார்.
இருபத்தோரு சொட்டு ரத்தம் இருபத்தோரு இலக்கி கொடுத்தார்.
ஆமோ.
நாக்கை அறுத்து நரபலி.
ஆ நாக்கை அறுத்து நரபலி கொடுக்கின்றார் அல்லவா
அறுத்த நாக்கு ஊறியது மாயாண்டி கிருபை நாளை.
மாயாண்டி கிருபையாலே.
எப்பா உனக்கு எல்லாம் திருப்தியா இருக்குதாடா?
அப்பா போதுமா போதுமா, ஏ சொடல.
கோயில் கூட அழகா இருக்கப்பா.
சரி, ஆமா வைக்கணுமில்ல வைக்கணுமில்ல.
எனக்கு ஒரு வில்லுப்பாட்டு வேணுமே.
வில்
வில்லு பாட்டு வச்சோம்னு சொன்னா தானே நாலு ஜனம் வந்து உட்காந்து பார்க்கும்.
எந்த வில்லு? இந்த குருவி அடிக்க வந்த வில்லா?
ஆ
அது கிடையாது,
ஆ
ஓந்தா ஓந்தா அடிக்குது.
அது எந்த வில்லப்பா?
குருவி அடிப்போம்ல அந்த வில்லா?
வாந்தாடிக்க வில்லுன.
ஓந்தா
ஓந்த அடிக்காதா?
இல்லடா ஐயா, அதான்.
எந்த வில்லு பாட்டு
சரி
ஆ வில்லு பாட்டுன்னா கோயிலுக்கு யாரை வைப்பாங்க?
சரி,
யாரை வைப்பாங்க?
ஒரே மாதிரி ஒரே மாதிரி தடி தடியாக அவ்வளோ ஆள வைப்பாங்க.
எங்கேருந்து வந்திருக்கிய? ஆ தட்டி.
அப்படியா?
ஒரு ஏழு புல்டோ ஆறு புல்டோசரை கொண்டு வந்து வைப்பாங்கல்ல, அப்பேற்பட்ட வில்லு பாட்டு.
ஆமா.
நானே அப்படி.
ஆ அதேதான் புல்டோசர்னா.
சரி. ஆமா.
சரி சரி, நானும் அப்படி இல்லைப்பா.
சரி. ஆ ஆமோ ஆமையா
அதனால எங்க அருமை மக மாயாண்டி சுடலை ஆண்டவருக்கு ஆதி வெள்ளி கையில இலை அந்த வடக்கு கோட்டை வாசலில் அன்னைக்கு வில்லு பாட்டு கேட்க போய்
ஆமோ. இன்னைக்கு நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம் தாய் எங்க?
நீங்க எல்லா ஊருக்கும் போறீங்க போறீங்க வாரீங்க.
சரி. ஆமா, அன்னைக்கு மாயாண்டி சோடல வில்லுப்பாட்டு கேட்க போய் தான்
அங்க யாரெல்லாம் வில்லுப்பாட்டு படிச்சா தெரியுமா?
யாரு யாரெல்லாம் பாடினார்கள் அம்மா?
நைனாருங்கரைகளோத
கதை எழுத
நாராயணர் படிக்க
வில்வடிக்க
குண்டோரங்குடமாடிக்க
கொடமடிக்க
கணவாரியும் கட்ட போட
போட கட்டை போட
நந்தி தேவர் உடுக்கடிக்க
உடுக்கடிக்க
நாராயணரும் தாளம் போட
போட தாளம் போட
இப்படியே கையில
கைலாசத்தில்
இப்படியே கையில்
கைலாசத்தில்
இல்லை செய்யும் பாடி.
செய்யும் பாடினார்கள்.
இப்படியே கைலாசத்தில், இப்படியே கைலாசத்தில் ஏ வில்லுப்பாட்டு பாடினாரே.
அங்க இப்படியே கைலாசத்தில் வெள்ளிசையோ பாடினார்கள்.
சித்திரமுத்திர நயினார் தான் வில்லுப்பாட்டு கரை எழுதுனாங்களாம்.
சரி, அவர்கிட்ட தான் இருக்கு நம்மளோட தலையெழுத்தெல்லாம்.
ஏன்னா அவர் தான் தலையெழுத்து என்ன இருக்கு, நெட்டு எழுத்து கட்டெழுத்துங்கிறது அவர்கிட்ட தான் இருக்கு.
ஆமா ஆமா, அவரிடம் தானே இருக்குது.
ஆமா,
சரி.
நீ நீ
வில்லுப்பாட்டு கரை எழுதுனது அவர் தான்.
ஆமா ஆமா.
நீ அவர் பாடையில நீ பார்க்கல.
சரி,
பாடையில பார்த்தேன்னு வச்சுக்கோய, இல்லையே பாடும்போது அமைப்பா இருக்கும்.
அவர் பாடலையா? சரி, அமைப்பு பக்குவமா
ஆ
ஆமா ஆமா.
பக்குவமா இருக்கும். சரி,
நீ பாடையில பார்த்துருக்கியா?
ஆ மாலை போட்டு பார்க்கும்போது
நான் பார்த்து. சரி,
ஆ
அடடடடா பாட அப்படி அமைப்பா இருக்கும்.
அவர் ஆட பாட. சரி, அவர் பாடவே பாடதான்.
ஆமா
சரி
அப்படியா, இருக்கட்டும்,
ஆமா. ஆ
சரி.
எல்லாருக்கும் ஒரு நாள்.
சரி இருக்கட்டும்னா.
ஆமா, இருக்கத்தானே செய்யும்.
அதனாலே என் பெருமாள் நாராயணன் கோபால கண்ணன் தான் வில்லுப்பாட்டு புலவரா பாடியிருக்கார்.
ஆம் ஆமா, அவர் கோயில் கூட பார்க்க வந்தாரு.
ஆ சரி சரி, சொன்னா போதுங்களா?
ஓ மாமா, படியும் மருமகனுக்கு. சரி
மருமகன் தான் காலை கீழே விழுந்தானே.
ஆஹா,
சரி.
உடனே எப்போ பண்ணலாம் இருக்காரு.
ஆமா ஆமா.
உடனே அவர் தான் வில்லுப்பாட்டு அண்ணாவி.
சரி,
அடுத்து வளமம்பாடியாச்சு.
யாரு யாரு பக்கப்பாடு யாரு?
இடமம்பாடியார் மருமவன்.
ஆமா ஆமா, மாமா வில்வடிக்க மருமகன் கம்பு வீச.
அப்படியே கம்பு அடிச்சாருன்னா சும்மா அப்படி ஒரு அழகா இருக்குமா.
சரி, இருக்கத்தானே செய்யும். ஐயா அம்மா.
அவன் கிளி குஞ்சு வாயலகம்ல
ஆ
சரி,
நெத்திய பாரு,
ஆ
எப்படி இருக்கு?
ஏற நெத்தியும்
சரி
கிளிக்
கிழிச்சு குஞ்சு வாயும்
சரி.
கரெக்டா பார்த்துட்டிய அப்படியா?
அடாடாடாடா அமைப்பா இருக்காள இருக்கானே.
குண்டோதரன் கொடை அடிக்கணும்,
ஆமா.
எம்மா மொக்கம் இருக்கான், தம் முக்கா முக்காம் இருக்கான்.
உங்களுக்கு வேலை இல்லை. நந்தி தேவர் உடுக்கு
சரி.
துட்டை போடதான் வீட்டுக்கு போறீங்க.
ஆ முட்டை போடுதான் முட்டை போடுதான்.
துட்டு.
ஆ ஆ
அடுத்து நாரதர் தாளம்.
கஞ்சிக்கு சேத்தான் கஞ்சிக்கு சேத்தான். எங்க பிள்ளையாரு மூத்த பிள்ளை கணபதி கட்ட.
சரி
ஐயா கட்டை அவனுக்கெல்லாம் பரு முண்டு வேணும்.
ஏத்தா என்ன சொல்லுத?
பொடி கட்டையா இருக்கு, அவனுக்கெல்லாம் ரெண்டு முண்டு பரு முண்டு தேவைப்படுது.
அதான் தூக்கிட மாட்டான்.
ஆஹா இல்லை அதுக்கு இல்லை.
அப்பா எனக்கு வில்லுப்பாட்டு அழகா இருக்க.
ஐயா சந்தோஷமா ஏத்துக்கிட்ட போ வில்லுப்பாட்டை.
எப்ப எனக்கு சாமி ஆடணும்னு இருக்கு.
எப்பா உன் வில்லுப்பாட்டு எனக்கு ஒரு குறையும் கிடையாது.
சாமி ஆடணுமே, சாமி ஆடணும்.
சரி
பத்து சனம் பந்தல்ல இருக்கணும்ல.
ஆமா ஆமா எங்க அம்மா இருக்கா பேச்சம்மா.
நீ விரதமா இருக்கியா?
சரி
அம்மா பிறவி அப்ப ஆடுங்க, யார் வேணாலும் ஆடலாம்.
விரதம் தானே, அப்ப ஆடு.
ஆமோ
அப்போ சிவன் மேலே சுடலை
லைவாளே
மாடத்தின் மேல் உமையே
உமையவளோ
சேர்ந்து நல்ல ஆடு,
ஆடினாரே
சேர்ந்து நல்ல
ஆடினாரே வெள்ளி கையிலே போய்
வெள்ளி கையில.
சேர்ந்த
ஆங்க சேர்ந்த நல்ல ஆடினாரே ஏ சிறந்த வெள்ளி கையிலே.
கையில
அப்பா என் அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் சண்டை கண்டை போடாதீங்க, பிள்ளையாரையும்.
ஐயா சரி ஆமா அம்மாவே நல்லபடியா பாத்துக்க.
சரி நான் போயிட்டு வரட்டா?
சந்தோஷமா போயிட்டு வாப்பா ஐயா சோடல.
கிளம்புடா கிளம்புடா.
சரி
எப்பா எனக்கு கையெடுத்து வணங்குவர்களுக்கு வரம் கொடுக்கணுமே.
நான் காக்கும் கடவுளாக இருக்கணுமே.
அம்மா எனக்கு கூட அம்மா வேணும்.
ஆமா அம்மா வேணுமா?
உனக்கு அம்மான்னா உங்க அப்பாட்ட போய் கேளு.
கேட்கணும் கேட்கணும்.
என்கிட்ட கேட்டால் நான் எப்படி தருவேன்?
சரி
இதற்கு அவர் ரொம்ப அவளை கூப்பிட்டு போயேன், ஊர்வசியை கூப்பிட்டு போ, இந்த துலாத்துமா அவளை கூப்பிட்டு போயேன்.
ஆ அவ பிடிக்கல, ஊர்வசி வேண்டாம், அவளும் வேண்டாம், எங்க அம்மா எனக்கு வேணும்.
வேண்டாமா?
யாருன்னா
பெண்ணும் அந்த சுடர் உலகில்
ஆ
பெண்ணை ஒன்றை பிறவி செய்தார்.
ஆ பெண்ணை ஒன்று பிறவி செய்து
மாடன் மாடத்தி என்றே பெயர் கொடுத்தாச்சு.
அடே மாடன் மாடத்தி என்று வேறு நாமத்தை சூட்டி
அவர்க்கே கொல்ல வரோம் இல்ல வரம் கொடுக்கு வரும் அழகு வரும்
ஏ கொல்ல வரோம் மெல்ல வரோம் கொடுக்கும் வரோம் அழிக்கும் வரோம்.
தீராரே விடிகளெல்லாம் திருடுகிறாளே தீர்க்குவாரா.
ஏ தீராத பிணிகள் எல்லாம் திருநீராலே தீர்க்கும் வாரம்.
அவருக்கு போகாரே விடிகள்
பிணிகள் எல்லாம் ஆர பிணிகள் எல்லாம் நம்மால் தீர்க்கும் வாரோ.
வாகாரே விடிகள் பொறுப்பீரமா தீர்க்குவார்.
ஏ போகாத பிணிகள்
சொடல பிணிகள் எல்லாம் உனக்கு பொறுப்பீரம்பால் தீர்க்கும் வாரோ.
போகாத பிணிகள்
மாடலைக்கு போவார்
போவதற்கு
கரும்பு வர்ற
நண்டியலோ
எம்மா ஏடலைக்கு போ
எனக்கு போவதற்கு
எனக்கு வெள்ள வர்ற கூட
கோடாரமோ
நண்டியெல்லாம் பெரும்பேட
பெரும்படையோ
எனக்கு சகலாத்தே வரங்க.
கோடாரமா
ஏ என் மகனே மாயா எங்க மாயாண்டி மறி
யாண்டி மறிகொழுந்து
மல்லிகைப்பூ வாச
வாசக்காராய்
நீ பேகளுக்கு ராஜா எங்க இருபத்தோரு தெய்வ
ராசாவாய் தெய்வங்களோ
இருபத்தி ஓரு தெய்வ
தெய்வங்களோ
அறுபத்தி ஆறு கொண்டு
கோட்டுரவா
ஏ இருபத்தாறு தெய்வங்களோ
அங்க எழுபத்தோரு தெய்வங்களோ அறுபத்தோரு கோட்டுரவா
தெய்வங்களோ அறுபத்தாறு கொண்டு ஆஹா.
குறிப்பங்குளத்துல வேலைக்கிழமை தலை கொடை கற்குவேல் ஐயனாருக்கு.
சரி. ஆ கற்குவேல் ஐயனுக்கு.
ஆமா, அதை வந்தான்னா எல்லா தெய்வமும் வரும்.
ஆமா ஆமா, ஐயன் வந்தாருன்னு சொன்னாதானே மற்ற பரிவார தெய்வங்கள் எல்லாம் வரும்.
நீங்காட்டு பன்னெண்டரைக்கு போயிட்டிய, நாங்கள் காத்திரியாம கிடக்கோம்.
சரி சரி.
அங்கே வந்துட்டாதெல்லாம்.
ஆமா ஆமோ ஆமையா.
அதனால கற்குவேல் ஐயனாரை முடிச்சு நேற்று மத்தியானம் கூட சுடலைக்கு, நைட்டு சிவனுக்கு சிவ கொழுந்து.
சரி. ஆமா ஆமா ஆமா. சரி.
இப்போ அதே சுடலை மறுபடியும் இருக்கலாம் கொஞ்சம்.
வரணும் வரணும் வரணும்ல.
அதை படித்தாலும் ஐயனையும் படிக்க என்ன
சரி
அதுலேயும் அதுலேயும் கொஞ்சம் இருக்குல்ல கொஞ்சம்.
கற்குவேல் ஐயனா இருக்கு. ஆமா இருக்கும், இல்லைன்னா உயிர் வாழ முடியாது.
ஆமாம் ஆ ஆமாம்.
சரி.
அவன் பார்த்த விட
ஆ பார்க்கின்ற வேலையில
அதான் அப்புறம் என்கிட்ட சொன்னா
இல்லை கொஞ்சம் இருக்குங்கக்கா.
அது இல்லைன்னா உயிர் வாழ முடியாது, செத்துருவீங்க.
இல்லைக்கா கொஞ்சம் இருக்குக்கா கதை.
அதான் கொஞ்சம் இருந்தா அவ்வளோதான் சீரியஸ்.
ஆ
அப்படி.
அவன் பார்த்திருக்கும் போது எங்க அருமை மகனாகிய சுடலை மாட சுவாமி என்ன கேட்டார்?
ஆமோ ஆமையா. என்ன என்ன கேட்கின்ற பாருங்க.
ஆம் பேச்சு அம்மாளும் பிள்ளையும் போயிட்டு வரேன்னு
ஆ தாயும் பிள்ளையோ. ஆமா ஆமா, கைலாசத்துக்கு ஒரு கும்பிடு போட்டாங்க.
எல்லாரும் சந்தோஷமா போயிட்டாங்க. பாப்போம்.
சந்தோஷமப்பா, எப்ப போறோம்னு இருக்கேன்.
கைலாசம் தான் கடந்து கருணை சங்கலை மாலோ விட்டார்.
போல்
நெய்பாளம் ஐபாளம் நேரங்களால் ஒரு சோனாயா
அடே
இருட்டு நாட்டை கடலு வீட்டு ஏக போக வட்டேனமா ஓசராச நாடு வீட்டு புகழ்வேறிய வட்டேனமா. அப்படியே அங்கே இருந்த பயணம்
பயணமாகி இருந்த பயணமாகி
அங்கே இருந்தவன் வருகிறாரே சுடலை.
சொடலையா
ஏ அங்கே
ஐயா அங்கிருந்து பயணமாகி ஏ வருகிறானே சொடலையா.
அப்பா சுடலை எங்க வராரு?
எங்க வருகிறார் அம்மா?
கைலாசத்துல இருந்து இறங்குற உடனே முத இடம்
ஆ எங்க எங்கம்மா வருகின்றா?
மக்கத்து வெள்ளை மௌடாரம்பி வாசல்.
ஆமா, மக்கத்து பள்ளி மகனா நம்பி வாசல் அல்லவா?
அதாவது முஸ்லிமார்கள் வாழக்கூடிய தெருவுக்கே வர்றாரு.
என்ன? சரி. ஆ முஸ்லிமார்கள் வசிக்கக்கூடிய இடமுக்கே வருகிறாரப்பா.
ஆனா அவங்க கும்பிடுறது நம்ம தெய்வத்தை தான், வேற யாரும் இல்லை.
சரி. கிடையாது கிடையாது.
நம்மளுடைய தெய்வத்தை அவங்க கும்பிடுதாங்க.
ஆமா. சரி.
கும்பிட்டாலும் பரவாயில்ல, நம்ம சுடலைக்கு அங்கிக்குள்ள கருப்பு, அவங்க ஜட்டிக்குள்ள உச்சிக்கு மட்டும் வச்சிருப்பான்.
ஆம் ஆமா ஆமா. சரி.
ஆ, இதே சுடலையும் தான்.
ஆமா ஆமையா.
அவங்க வேற தினுசா கும்பிடுவான்.
இருந்தாலும் இருக்கும்.
நம்ம வீட்டுக்கு ஒரு பேரு கற்குவேல்.
சரி. ஆமா பேச்சம்மா.
ஆமா.
ஆமா வள்ளியம்மா. ஆ முப்பிடாதி.
கதிரு, கருப்பன், சுடலை, மாடசாமி,
ஆ சுப்பையா. ஆ சுப்பையா. ஆ பெருமாள்.
ரா
மாணிக்க நடாரு,
ஆ ஐயப்பன்.
ரா ராக்கன், ராக்கி, மூக்கன், மூக்கி அப்படின்னு வச்சிருப்போம்.
ராக்க பேச்சு. சரி சரி.
சொக்கன் சொக்கிம்பேணி.
ஆமா ஆமா.
ராக்கம்னா என்ன பேரு?
என்ன பேரு?
என்ன பேரு?
ராக்கமலையான் பேரு.
ஒரு ராகுமான பேரு.
சொக்கம்னா யார் பேரு?
யாரு? சொக்க.
ஆமாம் சொக்கன்.
சரி.
சொக்கநாதருடைய பேர், கள்ளழகர் பேர்.
ஆமாம். ஆ ஆமாம்.
அம்மா
ஒரு ஏழு ஏழு.
கொஞ்சம் இனிப்பு கம்மியாகிட்டாங்க. அதனால அருமை மகனாகி சுடலை ஆண்டவர் கேட்ட உடனே அங்க அல்லா அக்பர் அல்லா இல்லல்லா பகீர் சூர் அல்லாங்க.
ஆமோ அமையா. ஆ கேட்ட பொழுது ஆமோ
மாயாண்டி சுடலை பார்த்தாரு.
என்ன செய்கிறாரப்பா?
கந்திரி திருவிழாவில்
ஆமா நம்ம வந்து எவ்வளவு நேரம் ஆகுது?
நம்மளை யாரும் கண்டுக்கிடலையே,
ஆமா வந்து இவ்வளவு நேரம் ஆகுது. ஒரு ஆளு அப்பா என்ன யாது வாழ்வு உண்டா என்று ஏதாவது கேட்டாங்களா?
என்ன யாதுன்னு கேட்கலையா? அதெல்லாம் இல்லையா.
கேட்கலையே கேட்கலையே கேட்கலையே.
நம்ம யாரு கற்குவேல் ஐயனார் கோயில்ல
சரி.
நீ எதுவும்
பத்து மணியில இருந்து ஒன்பது மணிக்கே புழு புழு.
ஆமா ஆமோ. சரி.
நீ எதுவும்
ஆமா.
ஆமா கிடையாது.
நீ நீ எதுவும் குடிச்சியா?
இல்லை எங்க அண்ணாச்சி
உனக்கு உனக்கு எதுவும்
உனக்கு
தாய் தாய்
தந்தாங்களா?
தந்தாங்களா?
ஒரு தந்தாங்களா இது தந்தாங்களான்னு கேட்டாங்களா?
வந்துட்டேளா,
ஒரு அர்த்தம்
உங்களுக்கு பூ வேணுமா காப்பி வேணுமா, இதை தவிர வேற என்னையா வேணும்?
ஒரு இல்லையே.
எம்மா எங்கிட்ட எங்கிட்டையும் கேட்டாங்க, எப்பா யாரும் போவீங்களா?
எங்க அண்ணாச்சிக்கு மனசு இருக்கு பார்த்தியா? ஆ, நாங்க
நாங்க நாங்க முடிச்சு பாத்துக்கிட்டோம்னுட்டோம்.
போக மாட்டோம்.
சரி சரி
ஏன்னா நல்லா இருப்பானே, வாங்கி கொண்டேன்.
அதான் அதான
சரி.
ஆ
என் அப்பன் மாயாண்டி சுடலை ஆண்டவர்.
ஆமோ ஆமையா.
ஆ, இந்த ஊரை ஒரு முறை சுத்தி பார்க்கணும்.
ஆமா இந்த ஊர் ஜனம் நம்மளை கேட்கலன்னு சொன்னா என்ன?
நம்ம கேட்ட வேண்டியதான்.
இது நம்ம கேட்கறதுக்கு அவன் வந்து கேட்ட.
போற வேறை வார வேற முரடிலேட்டி அடி கல்லுட்டார்.
ஏ புரளிரட்டி அடிக்கலுற்றார்.
கூலிகர பெண்களாயும் சூரடி ஆடி கழுட்டார்.
அங்க சூதடியாய் அடிக்கலுற்றார்.
மாட்டேலும் போசங்க
செங்கல் துண்டோ செங்கல் துண்டோ துண்டோ எரியலுற்றார் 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 எரியலுற்றார்
எங்கே வாரி எங்கே உடல வாரி எங்கே ஏறி அழுட்டார்.
ஏ மாட்டலே மோசங்க
எங்கே துண்டோ.
ஏ வாரியங்க எரியலுட்டார் எரியலுட்டார்.
வாரி எங்கே எரியலுற்றார் எரியலுற்றார்.
ஒரு ஆளு போக முடியாது, வர முடியாது.
ஆமா ரோட்ல போக முடியாது வர முடியாது.
ஆமா, கந்தரி திருவிழா.
சரி. ஆமா ஆமோ.
பொட்டல் புதர்ல கந்தரி, உன் பொட்டணத்தை தூக்கிட்டு எந்திரி.
நான் போயிருவேன்.
ஆமா, அல்லா அக்பர் அல்லா இல்லல்லா பகீர் சூர் அல்லாங்கங்க.
சரி. ஆமோ.
என் சுடலைக்கு பிடிக்குமா?
ஆ புடலைக்கு பிடிக்குமா சொடலைக்கு?
ஆஹா,
சரி.
என் துறை என்னதார் தெரியுமா?
ஆ சரி.
சல்லி ஒரு சல்லியில் ரோட்டில் மொத்து மொத்துங்க அள்ளி எழுதாரு.
சுடலையா
மாட்டை நம்ம செங்க துண்டுலாம் அப்படியே கூட்டத்துல போய் உழுது.
தபக்கு தபக்குன்னு விழுது.
பிள்ளைய
சொத்து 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 சொத்துங்க.
ஆமாம், சல்லியே இல்லையா ரோட்டில்?
சரி
விடிய விடிய அவ அம்மா வேலை பார்த்துருப்பா, பீடி சுத்திருப்பா, குளத்து வேலைக்கு போயிருப்பா.
சரி. ஆமா ஆமோ. சரி
பிள்ளைய தொட்டில போட்டு கோயிலில் ஆடு வாய்க்கில ஈ போற தெரியா தூங்குவா.
சரி.
மாயாண்டி சுடலை நீ தூங்குறியாங்கும்.
ஆமா ஆமோ.
பிள்ளைய போய் ஒரு கிள்ளு தொட்டிலே ஆட்டுவார்.
சரி. ஆமா ஆமோ ஆமோ.
ஆ, இது ஒரு பிள்ளை எப்போ பார்த்தாலும் முழிக்கி அப்படின்னு சொல்லி பிள்ளைய ஆட்டுவா.
சரி. ஆமா போற வர வர வரலாம் செங்க துண்டை வச்சு ஏறிதான்.
அம்மா ஊருக்குள்ள என்ன பேசுறாங்க?
ஆ என்ன என்ன பேசுகிறார்கள்?
ஆ அதாவது இஸ்லாமியர் வக்க மக்கள் வாழக்கூடிய
சரி,
ஊரு ஊருக்குள்ள உன்னையும் பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க.
அல்லாக்கு ஆ என்ன பேச? அம்மா நீ இருக்க பாரு, உன்னை முஞ்ச யாரும் இல்லை.
அம்மா ஆ
கிடையாது கிடையாது.
என்ன
அப்பந்தான் பார்த்தாங்க, இது யாருடைய வேலையா இருக்கும்?
ஆமோ, யாரு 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 முக்குல பார்த்தேன்னு சொன்னா முக்காடு போட்டுட்டு
ஆ யாரு? ஆ சரி,
ஊருக்கு ரெண்டு கிடக்குண்ணா.
அப்படி கிடக்காம உண்மை.
காத்தா கருப்பா பேயா பிசாசா?
ஆ பேயா பிசாசான்னு தெரியலையே.
அப்போ என் அம்மா பேச்சி பிரம சக்தியானவள் வள்ளி தெய்வானை போல வடிவெடுத்து வாராளையா.
ஆமோ ஐயா ஐயா வள்ளி தேவானை போல வடிவம் கொண்டு வருகிறாள, என்ன செய்கிறா?
அவ சும்மா வந்தா குறிகம்பு வச்சு வாய் சவக்கு வெத்தலை போட்டு
ஆ குறியம்ப வச்சு அவ கோணம் நல்லா கொண்ட கட்டி அரை பாவாடை கட்டி ஆ வருகல்ல வரல ஆத்தா வரல பேச்சு.
அவ வருவாள்லா. இப்படி வர பார்த்தேளா? எம்மா குறியும் கேட்கலையா அம்மா மாரே,
அம்மா மாரே குறியும் கேட்கலையா கேட்கலையா அம்மா மாரே குறியும் கேட்கலையா போடு
குறியும் கேட்கலையா அம்மா மாரே, குறியும் கேட்கலையா.
கொரிய கேட்கலையா அம்மா மாற கொரிய
குறியும் கேட்கலையா குறியும் கேட்கலையா மாரே குறியும் கேட்கலையா.
கொரிய கேட்கலையா அம்மா மாற கொரிய கேட்கலையா.
எம்மா ஜோசியம் பாக்குறீங்களா?
எப்ப ரேக பார்க்கணுமா உனக்கு?
யாருக்காச்சும் ஜோசியம் சொல்லணுமா? சீக்கிரம் வாங்க, வை சீக்கிரம்.
ஆமா, வெறும் நூத்தி ஒண்ணு தச்சனை வை. நீ இப்ப என்ன செய்வ?
ஆ அதான்
கொஞ்சம் பொறுத்து என்ன செய்வ? உன் பேர் என்ன, புள்ளி என்ன, விவரம் என்ன, நான் மொத்தமா சொல்லுதேனம்மா.
தலை எழுத்துப்படி சொல்லுவேன்.
ஆமா, உன் தலையெழுத்து எப்படின்னு நான் முன்ன கட்டியே சொல்லிடுவேன்.
நான் தப்பி சொல்லிட்டோம்னா எனக்கு ஒத்த பைசா வேண்டாம், நான் தரேன் நூறுரூவா.
ஆமா, நான் தானே நூத்தி ஐம்பதா தாரேன்.
சும்மா இல்லை, உங்க வீட்டில் ஆம்பளை தான் புருஷன்,
ஆ
சரி,
சரி,
பொம்பளை தான் பொண்டாட்டி.
கொண்டாட்டி
கரெக்டு.
உண்மைதானே?
அது உண்மைதாம்மா, உண்மைதான் ஐயா.
சோசியம் சொல்லு
நேற்று நடந்த இன்னைக்கு சொல்லுவியா?
ஆமாம்,
சொல்லுவேனே சொல்லுவேனே.
நாளைக்கு நடக்கிற இன்னைக்கு சொல்லுவியா? சொல்லுவியா?
நேற்று சாப்பிட்டல, அன்னைக்கு எதுவும் போனியா காலையில்?
அம்மா அம்மா, அது உண்மைதான்.
உண்மைதானே? சரி, நான் சொல்லலையா குறி.
ஆ.
இவன் யாரு? இவன் புறாவுக்கே பெல்லடிச்சவன்.
சுவாசியம் சொல்லுது அப்படி விவரமா.
அதான் என் மகன் மாயாண்டி சுடலை ஆண்டவருங்கிறது யாருக்கும் தெரியாது.
சரி, ஆ தெரியாது தெரியாதல்லவா.
அப்பந்தான் பேரை பார்த்தாங்க.
என்ன செய்கிறார்கள்?
அதாவது பீர் முகமது, சையது அலிமான், இப்ராஹிம், பாத்திமா பீபி எல்லாரும் சேர்ந்து.
சரி, அலிமான் ஆ இப்ராஹிம். சரியா, என்ன செய்கிறார்கள்?